தனக்குன்னு வந்த காதலை ஒதுக்கிட்டு ஹீரோ வேற பொண்ணை காதலிக்கிறாரு. அதனால அவருக்கு காதல்ல தோல்வி வந்துருது. அவருக்கு நடந்த கதையத்தான் நாம இன்னைக்கு இப்ப பார்க்க போறோம். ஜெனிக்கு காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டே. அவள் கவுன்சிலிங்கை தவற விட்டதால மேனேஜ்மெண்ட்ல இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்தா. அங்க லதா, கிருபா, ஸ்வேதான்னு நிறைய பெண்கள் ஜெனிக்கு ஃப்ரெண்டா இருந்தாங்க. ஜெனிக்கு மெக்கில் ஒரு பையனை பார்த்ததும் பிடிச்சிருந்துச்சு. அவன் பேரு சரவணன். நல்ல நிறமும் அரும்பு மீசையும்னு அவன் ரொம்ப அழகா இருப்பான். ஜெனி டெய்லி பஸ்ல போகும்போது சரவணனை பார்த்து இருக்கா. அவளுக்கு சரவணனை எதனால பிடிச்சதுன்னா, ஒரு நாள் ஜெனி காலேஜை விட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தா. அப்ப ரொம்ப பழைய ஸ்கூட்டர் ஒன்று பார்க்கிங்ல இருந்துச்சு. யாரா அது இந்த காலத்துல இப்படி ஒரு ஸ்கூட்டர்ல வர்றது அப்படின்னு ஜெனி நினைச்சா. இந்த ஸ்கூட்டர்ல வர்றது யாருன்னு பார்த்தே ஆகணும்னு வீட்டுக்கு போகாம அங்க ஓரமா காரிடார்ல உட்கார்ந்துட்டா ஜெனி. அப்பதான் ஜெனி சரவணனை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறா. பேஸ்கெட் பாலை சொலட்டிட்டு ரொம்ப ஸ்டைலா வந்தான். சரவணனோட வண்டி தான் அது. அவன் வந்து வண்டியை எடுத்துட்டு ஜெனிய ஒரு லுக் விட்டுட்டு போயிட்டான். அந்த லுக் ஜெனிய என்னமோ பண்ணிருச்சு. அடுத்த நாள் காலேஜ் லைப்ரரிக்கு போயிருந்தா ஜெனி. அங்க சரவணனும் வந்திருந்தான். புக்கை சர்ச் பண்ற மாதிரி ஜெனி சரவணனையே பார்த்துட்டு இருந்தா. அத சரவணனும் கவனிச்சிட்டான். ஐயையோ அப்படின்னு திரும்பி பார்க்காம ஓடி போயிட்டா ஜெனி. இப்படியே நாட்கள் போக மெக் படிக்கிற சரவணன் சிஎஸ்சி படிக்கிற ஜெனியோட பிளாக்ல வந்து நிப்பான். எப்பவுமே ஜெனி போற வரைக்கும் வெயிட் பண்ணி ஜெனியை பார்த்துட்டு அப்புறம்தான் தன் கிளாஸுக்கு போவான் சரவணன். ஒரு நாள் ஜெனி எதர்ச்சியா சரவணனை பத்தி தன் தோழி லதா கிட்ட சொன்னா. அவ்வளவுதான், லதாக்கு ஒரே வயித்தெரிச்சல். அவ மனசுக்குள்ள சபதம் போட்டா, இன்னும் ஒரு வாரத்துல இந்த பையனை நான் மடக்கி காட்டுறேன்னு. சொன்ன மாதிரியே செய்யவும் ஆரம்பிச்சா. ஒரு புது சிம் கார்டு வாங்கி அதிலிருந்து டெய்லியும் சரவணனுக்கு மெசேஜ் பண்ணலாம்னு நினைச்சா. ஹாய்னு ஃபர்ஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணா லதா. சரவணன் ரிப்ளை பண்ணுனா, who is திஸ்னு. அதுக்கு லதா, நான் லதா, சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்னு சொன்னான். அவன் ஜெனியை பத்தி கேட்கலாம்னு யோசிச்சான். ஆனா அதுக்குள்ள லதா நிறைய மெசேஜ் சென்ட் பண்ணிட்டே இருந்தா. சரவணனும் ரெஸ்பான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் சரவணன் ஜெனியை கண்டுக்காம போயிட்டான். அவன் ஜெனியை விட்டுட்டு லதாவுக்கு மாறிட்டான். லதா வர டைம்க்கு பிளாக்குக்கு வருவான். லதா போனதும் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுவான். ஜெனிக்கு லதா பண்ண துரோகம் தெரிய வந்தது. லவ்வும் வேணாம் ஒன்றும் வேணான்னு ரொம்பவே நெந்து போய் அவ ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஒரு நாள் லதாவுக்கு பர்த்டே வந்துச்சு. அவளுக்கு எப்படியாவது ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணணும்னு நினச்சான் சரவணன். அவளை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஒரு பிளான் போட்டான். டெய்லி லதா வர பஸ்ஸில் போய் டிரைவர் கண்டக்டர் கிட்ட பேசினான். பஸ் டேன்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணலாம்னு அவனுங்க மண்டையை கழுவுனா சரவணன்.
டிரைவரும் கண்டக்டரும் சரியான மடையனுங்க. பஸ் டேக்கு ஓகே சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட் லதாவோட வீட்டுக்கு போயிட்டான் சரவணன். தங்கிட்ட இருந்த காசையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய பொக்கேயும் அப்புறம் நிறைய ரோசஸும் வாங்கி வச்சுக்கிட்டான். லதா வீட்டுக்கு முன்னாடி ரோட்ல ரோஸையெல்லாம் வச்சு ஹாப்பி பர்த்டே லதான்னு எழுதுனான் சரவணன். சென்டர்ல அந்த பொக்கேயை வச்சான். மணி கரெக்டாக நைட்டு 12 மணி ஆகும்போது ஹாப்பி பர்த்டே லதா அப்படின்னு கத்திட்டு பட்டாசு வச்சான் சரவணன். அந்த சத்தத்துல எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. யார் அது இந்த நேரத்துல பட்டாசு வைக்கிறதுன்னு பார்த்தாங்க. அதுக்குள்ள சரவணன் அங்கிருந்து ஓடி போயிட்டான். நெக்ஸ்ட் டே லதா பஸ்ல வரும்போது பார்த்தா லதாக்கு பிக் சர்ப்ரைஸ். அவ வர பஸ்ஸை சூப்பரா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தான் சரவணன். லதாக்கு இதெல்லாம் சரவணன் பார்த்த வேலைன்னு புரிஞ்சது. பட் லதா சரவணனை லவ் பண்ணல. அதனால அவனை கொஞ்சம் கொஞ்சமா கலட்டி விட ஸ்டார்ட் பண்ணான். லதா கிராஸ் பண்ணி போனாலே அண்ணி அண்ணின்னு மெக் பசங்க கிண்டல் பண்ணுவாங்க. இதை காரணமா வச்சு லதா சரவணன் கூட பேசுறதையே ஸ்டாப் பண்ணிட்டா. சரவணனுக்கு ஜெனியும் போயிட்டா, லதாவும் போயிட்டா. அவனுக்கு அவன் பண்ண தப்பு புரிஞ்சது. பட் என்ன பிரயோஜனம், லதா வேற ஒருத்தனை மேரேஜ் பண்ணிட்டா, ஜெனியும் தான். மாரல்: இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. நன்றி.